அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கி ஆதிகால பரிகாரம் பயனுள்ள தகவலை பற்றி வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெள்ளிக்கிழமை ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்க சுக்கிரனுடைய நாளாக தான் இருக்கும். இந்த சுக்கிரன் என்பது யார்? இந்த அசுரகுரு ப்ளஸ் தேவகுருன்னு சொல்லுவாங்க. யாராவது வெள்ளிக்கிழமை பிறந்தா வீட்டில் பெண்கள் மகாலட்சுமி பிறந்துட்டாங்க வெள்ளிக்கிழமைம்பாங்க. அந்த வீடு செழிம்பாக இருக்கும்பாங்க. வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே அது மகாலட்சுமி தான். இன்னும் சொல்லப்போனால் எந்த குழந்தை பிறந்தாலும் அது ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறத விட ஒரு பெண் தாய் பிறந்திருக்குதுன்னு கூட சொல்லலாம். ஒரு 25 வருஷமானால் அதே குழந்தை ஒரு தாயாக போகுது, கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து. அப்போ ஒரு பெண் தாய் தானே மறுபடியும் அந்த வம்சத்தை காப்பாற்றுறதுக்காக அந்த வீட்டில் இன்னொரு வம்சத்தை காப்பாற்றுறதுக்கு பெண்களுடைய சக்தி தானே, அந்த பெண் தாய் தானே. அப்போது வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க அந்த பெண்கள் வந்து மகாலட்சுமி பிறந்திருக்குதுன்னா அப்பா அம்மாவுக்கு அது யோகம். அது இன்றைக்கி பாருங்கள், வெள்ளிக்கிழமை பெண்கள் பிறந்தாங்கன்னா அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்பா சாப்பிட்டீங்களா, அப்பா எங்கே இருக்கீங்க, ஏன் இன்னும் நேராச்சு வீட்டுக்கு வரல, அம்மா கேட்டாங்க, பார்த்து பத்திரமா வாங்க. இது எல்லாம் யார் அதிகமாக பக்குவமாக எடுத்து சொல்லுவாங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமையில் பிறந்த பெண்களுக்கு ரொம்ப ஏற்கனவே பெண்கள் வந்து அப்பா மேலே பாசமாக இருப்பாங்க. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்கும். அது ஏன் அப்படி அப்பா மேலே பாசமாக இருக்கிறது, அது எதனால் அப்படின்னா, இந்த சுக்கிரனுடைய நாளில் அந்த அசுபனி பரணி கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கும். இந்த சூரியன் வந்து கரெக்டாக பாருங்கள், ரிஷபராசி வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுக்குள்ளே வந்து வெள்ளிக்கிழமை இருக்கும். சுக்கிரனை வெள்ளி, அந்த வெள்ளிக்குள்ளே கார்த்திகை நட்சத்திரம் சூரியன் இருக்கிறனால அந்த சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமை பிறந்த மகாலட்சுமி பெண்கள் எல்லாத்துக்கும் அப்பா மேலே முழுமையான பாசம் இருக்கும். அம்மா திட்டிட்டாங்க கூட பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அம்மா அப்பா என்ன பேசிட்டாருன்னு தான் அந்த மனவலி இருக்கும். எப்பவுமே பாருங்கள், அந்த பாசம் வந்து அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஜோதிடம் பார்க்க வரும்போது இந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்ன டிப்ஸு நம்ம கேட்போம். ஏம்மா நீங்கள் நம்ம அப்பா மேலே நல்லா பாசமாக இருக்கிறீங்களா? ஐயோ என்ன அப்படி சொல்லிட்டீங்க, என்னை படிக்க வச்சது எனக்கு அப்பா தான், எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது அப்பா தான், என்னை பக்குவமாக கொண்டு போய் ஸ்கூலில் விட்டது எனக்கு அப்பா தான், என்னை இவ்வளோ தூரம் வந்து நல்லா உனக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, எனக்கு அப்பா தாங்க எல்லாமே அப்படிங்க. இதை சொல்லும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பூரிப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு முறை தான் நம்ம பிறக்க போகிறோம். ஒரே ஒரு அப்பா தான் நம்மளுக்கு கிடைக்க போகிறாங்க. அந்த அப்பாவை நம்ம தப்பாக நினச்சி நம்ம வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. நம்மளுக்கு அப்பா தான் தெய்வம். அப்போ இதில் ஜாதகத்தில் நமக்கு அப்பாங்கிற யோகம் சாதாரண விஷயமா நீங்கள் நினச்சி பாருங்க.
அப்போ இந்த சுக்கிரனுடைய நாளில் பாருங்களேன், ரிஷபராசிக்குள்ளே கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. அது ஏன் அப்படின்னா 1ஆம் பாதம் மேசராசிக்கு போயிடும், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், மீதி 3 பாதம் ரிஷபராசிக்குள்ளே வந்துடும். அந்த ரிஷபத்துக்குள்ளே தான் சுக்கிரனோட வீடாக வரும். அந்த சுக்கிரன் தான் வெள்ளி. அதனால தான் வெள்ளிக்கிழமை பெண்கள் பிறந்தால் அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்கங்கிற ரூல் அந்த காலத்திலேயே காலச்சக்கரத்திலேயே முன்னோர்கள் அதை வகுத்து வச்சுருக்காங்க. இதையெல்லாம் நம்ம ஜோதிடத்தில் கண்டுபிடிச்சி மக்களுக்கு இன்னைக்கு கொடுக்குற ஒரு விஷயம் பாருங்கள். இது ஒரு வரப்பிரசாதம், இது அபூர்வமான அமிர்தம் அது. ஓ, இதனால தானா? ஏன்னா இந்த விஷயம் தெரியாமையே நம்ம பாசமாக பழகிட்டு இருப்போம். அப்பா நம்ம மேலே நல்லா பாசமாக இருக்காங்க நம்ம நினைப்போம். ஆனால் அது என்ன காரணம்னு நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க சில பேர்த்த. ஏன்னா இந்த வீட்டு மகாலட்சுமி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அடுத்த வீட்டுக்கு கட்டி கொடுத்துட்டா நம்ம வீட்டில் செல்வம் ஏதாவது குறைஞ்சிருமோ என்னமோன்னு ஒரு ஆதங்கத்தில் அந்த கிழமையும் கூட அந்த காலத்தில் பார்த்து வைப்பாங்களாம். அப்படின்னா பாருங்கள், ஏன்னா மகாலட்சுமி அது பிறந்து தான் இடம் வாங்கியிருப்பார். அந்த பெண்கள் பிறந்து அவர் சொத்து வாங்கி, ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாத காலமெல்லாம் ஒரு காலத்தில் இருந்திருக்கு வறுமை. அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு 5-6 வயசு 10 வயசு ஆகும்போது இடம் வாங்கி வீடு கட்டி அந்த பொண்ணுக்கு சீர் சீமந்தமெல்லாம் செஞ்சு அந்த குழந்தைக்கு தேவையான படிப்பு, அந்த கல்யாணத்துக்கு தேவையான அளவுக்கு இவரோட உழைப்பு அங்கே கொண்டு போய் நிறுத்தி ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்போது இந்த செல்வமெல்லாம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்திருக்கும். இந்த செல்வமே இந்த வீட்டிலேருந்து அடுத்த வீட்டுக்கு போகும்போது யாருக்குமே ஒரு ஆதங்கம் வருமா வராதா? அதுக்கப்புறம் தான் அந்த வீடு விரிச்சோடி ஆயிருங்கிறக்காக அடிக்கடி வந்துட்டு போமா அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு தான். அப்போது வெள்ளிக்கிழமையில் அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. அப்போ இந்த ஒரு பவர் எல்லா மனிதர்களுக்குமே அந்த யோகம் உண்டு. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நம்ம அப்பாவை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எப்போவுமே அப்பாவுடைய பாதத்துக்கு பூஜை பண்ணினால் அது ரொம்ப சிறப்பு. அம்மா அப்பாவுக்கு எப்பவுமே அதுலேயே பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் அதுக்குள்ளே தான் இருக்குது, ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் தாயும் அதுக்குள்ளே தான் இருக்குது. முதல் பாத பூஜை உருவான இடம் ரிஷபராசியில தான். அப்படின்னா பாருங்கள், ஒரு பெண் வந்து பாத பூஜை எப்போ பண்ணுவாங்க? கல்யாணம் பண்ணி கொடுத்து அது இன்னொரு வீட்டுக்கு நம்ம வந்து கட்டி கொடுத்து தாரவாத்து கொடுக்கும்போது நம்ம மணவரைக்கு பக்கத்தில் கல்யாண மங்களையை முடித்து அந்த மாமனார் மாமியா இந்த பக்கம் பெற்ற தாய் தந்தை 2 பேர்த்தையும் 4 பேர்த்தையும் நிற்க வச்சு மணவரையில் முதல் பாத பூஜை பண்ணி தாய் தந்தை கிட்ட வந்து மனக்கோலத்தோடு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய இடம் ரிஷபத்துக்குள்ளே தான் இந்த ரகசியம் இருக்குது. அதனால தான் கார்த்திகையும் ரோகிணி நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் அதுக்குள்ளே இருக்கிறனால தான் இந்த வீட்டு மகாலட்சுமி ஆசீர்வாதம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு வம்ச விருத்திக்காக கல்யாணம் கல்யாணம் கன்னியாதானம், இந்த கன்னிய தானம் அந்த வீட்டுக்கு கொடுக்கறதுனால காலப்போக்கில் கன்னியாதானத்தை தான் கல்யாணம் என்று பொருள் வந்தது. அப்போ இதெல்லாம் தான் அந்த ஒரு ஒரு நல்ல அற்புதமான விஷயம். அப்போ வெள்ளிக்கிழமை யார் பிறந்தாலும் அவங்க வீட்டில் பாருங்கள், ஒரு மகாலட்சுமியுடைய படம் தனியாக இருக்கணும் பாருங்கள். பெண் குழந்தை பிறந்தால் மகாலட்சுமின்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு முக்கியத்துவம் ஒரு மகாலட்சுமியுடைய பிரேம் பண்ணி ஒரு படம் இருந்து அதுக்கு வெள்ளிக்கிழமை ஒரு தாமரைப்பூ வச்சு அதுக்கு ஒரு தண்ணி வச்சு ஒரு கல்கண்டு வச்சு வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க தினந்தோறும் அதுக்கு வந்து ஒரு 2 தீபம் விளக்கு நெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கிறவங்களுக்கு காசை பிடிச்ச தரித்திர தோஷம் அன்றோடு நிவர்த்தி ஆகுமா? எப்படி? இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் இது எல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஜாதக கடத்தில் இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுங்க அடுத்து இந்த விஷயமெல்லாம் மக்களுக்கு கிடைக்கிது. ஜாதகத்தில் ஆராய்ச்சி பண்ணாமல் உலகத்துக்கு சமர்ப்பணம் ஆகாது. இதெல்லாம் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை வாழ்ந்தது தான். நம்மளுடைய எண்ணங்களெல்லாம் எங்கே உள்ளே போகுதுன்னு கேட்டிங்கன்னா, காலத்தை நேரத்தை வீணாக்காமல் ஆழ்ந்த உள்ளுக்குள்ளே போய் இந்த முன்னோர்கள் வாழ்ந்ததை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா அவ்வளோ ஒரு சுவையான அர்த்தம் இருக்குது. இது ஒவ்வொரு வீட்டுக்கும் இது போய் சேரும்போது எல்லா வீட்டிலையுமே ஒரு மகாலட்சுமி படம் இருந்தால் அந்த வீட்டில் காசு தங்கும் அல்லவா? நிறைய வீட்டில் மகாலட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், திருப்பதி, அப்புறம் முருகன், இப்படி 5 படம் வச்சு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அது 5 படம் நம்ம கடவுளை காப்பாற்றிட்டுமே அந்த பஞ்சபூதத்துக்காக உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் நாம் தனிப்பட்ட முறையில் ஒரு மகாலட்சுமி படம் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க வீட்டில் இருக்கணும். அந்த ஒரு சின்ன சிலையாவது ஒரு வெள்ளியில் சிலை வச்சு அதுக்குள்ளே ஒரு தாமரைப்பூ விதையில் அதைய சின்ன ஒரு மகாலட்சுமியை வச்சு அது பூஜை வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரியாக பொழைப்பீங்க. அப்போ ஆண்களாக இருந்தால் கோடீஸ்வரர் தான், பெண்களாக இருந்தால் கோடீஸ்வரி தான். ஏன் அப்படி? அந்த மகாலட்சுமி கொடுக்குற காசை கொடுத்தா நம்ம கவுண்ட் பண்ணி எண்ணி பார்க்கும்போது பிறந்து கோடீஸ்வரனாக போக முடியாதா அப்படின்னா பாரு. இப்படியெல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நான் நிறைய எழுதியிருக்கேன். இந்த புத்தகமே பார்த்தீங்கன்னா 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமைக்கு ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். அதில் நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய வெத்தலை பாக்கு பூப்பழத்தை வச்சு தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், இப்படியெல்லாம் பிரசன்னங்கள் போட்டு அந்த சோழியில் என்ன கர்ம வினை இருக்கோ அதை கண்டுபிடிச்சி அதுக்குரிய ஆலயங்களுக்கு நம்ம நிறைய விஷயத்தை மக்களுக்கு தாட்டி விடுறோம். மனித சக்தியால் பாதையை காமிக்க முடியுது. ஜோதிடம் வந்து ஒரு வழிகாட்டி, கர்மாவை குறைச்சி அவங்கள அசுர வளர்ச்சி ஆக்கிறது கடவுள். அதனால் அந்த ஜாதகத்தில் நீங்கள் எந்த கடவுள்கிட்ட போனால் நல்லது நடக்குங்கிற ஆராய்ச்சி வச்சு நம்ம நிறைய சொல்கிறோம். நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஜோதிடம் பார்க்குறவங்க முன்பதிவு செய்து வச்சுட்டிங்கன்னால் நீங்கள் அந்த பதிவில் வந்துக்கலாம் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதில் மெயினாக இந்த நேரத்தில் நான் இன்னும் தினமும் ஒவ்வொரு பதிவு சொல்லிட்டு வரேன். வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.